பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆறுதல். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனும் தேடிக்கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால் ஆறுதல். எனக்கு ஆறுதல் எங்கே கிடைக்கும், எனக்கு ஒரு தேற்றுதல் எங்கே கிடைக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு மனுஷனும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான ஒரு முக்கியமான காரியம்தான் ஆறுதல். அது எங்கே கிடைக்கும், யார் மூலமாய் கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கான வழியை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் அதற்கான வழியை நமக்கு சொல்லுகிறது. அந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் அந்த வசனத்துல, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யார் மூலமாக நமக்கு நிரந்தரமான ஆறுதல் கிடைக்கும் என்று சொன்னால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மூலமாகத்தான் நமக்கு ஆறுதல் கிடைக்கும். இன்றைக்கு மனுஷன் தனக்கு ஆறுதல் உண்டாக்கி கொள்ளும்படி தன்னாலான எல்லா முயற்சிகளையும் செய்கிறான். உதாரணமாக இந்த உலகத்தில் அநேகர் தங்களுக்கு ஆறுதலை தேடிக்கொள்ளும்படிக்கு மதுபானத்தை அவர்கள் அருந்துகிறார்கள். குடிச்சு குடிச்ச பிறகு அவங்க வந்துட்டு ஆறுதல் கிடைக்குமான்னு கேட்டா குடிச்சதுக்கு அப்புறமும் அழுவாங்க. குடிச்சதுக்கு அப்புறமும் அந்த போதையில் அழுகிற மனுஷர்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அன்பான தேவனுடைய என்னன்னு கேட்டா, தன்னுடைய இருதயத்தினுடைய காயங்களை ஆற்றிக்கொள்ளும்படி, தன்னை ஆறுதல் படுத்திக் கொள்ளும்படி மதுபானத்தை நாடுகிறான். அந்த மதுபானம் அருந்தினாலும் அந்த மதுபானத்திலையும் அவனால வந்துட்டு துக்கத்தை மறக்க முடியல. சிலர் மதுபான தன்னுடைய ஆறுதலை தேடி பல காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறேன்னு சொல்லி. மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலையும் கூட வாசிக்கிறோம், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? எப்படிப்பட்ட காரியத்தினாலே உங்கள் உள்ளம் காயப்பட்டிருக்கிறது? யாரினாலே உங்கள் உள்ளம் காயப்பட்டிருக்கிறது? கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் காயங்களை ஆற்றி உனக்கு ஆறுதலை கொடுக்கிற தேவன் நான் தான் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் லூக்கா சுவிசேஷத்துல ஏழாம் அதிகாரத்துல ஒரு அருமையான ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். நாயின் என்றதான ஒரு ஊருக்கு ஆண்டவராக இயேசு போகிறார். அங்கே மரித்து போன ஒரு வாலிபனை அடக்கம் பண்ண போகிறார்கள். அவன் தன்னுடைய மகனுக்கு ஒரே மகனா இருக்கு, தன்னுடைய தாய்க்கு ஒரே மகனா இருக்கிறான். அவனுக்கு பிறகு அவளுக்கு பிள்ளைகள் இல்லை. எல்லோரும் அழுது கொண்டிருக்கிறார்கள், அந்த பெண்ணும் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனால் மற்றவர்கள் யாருமே அந்த பெண்ணை ஆறுதல் படுத்த முடியவில்லை. அவருடைய அழுகையை நிறுத்த முடியவில்லை. அவளுடைய துக்கத்தை மாற்றவோ காயங்களை ஆற்றவோ துயரத்தை நீக்கி போடவோ யாராலும் முடியல. மனுஷர்கள் இன்றைக்கு நம்முடைய துயரத்தில் இருக்கும் பொழுது அழாதீங்க, ஆற்றிக்கொள்ளுங்க, தேற்றிக்கொள்ளுங்க, தைரியமா இருங்கன்னு சொல்லி சொல்லுவார்களே தவிர மனுஷர்களாலே நம்மை ஆறுதல் படுத்த முடியாது. ஆனால் அந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு வருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து சொல்லுகிற வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்றார்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து எடுத்த உடனே அ- அழாது என்று சொல்லல, அவளை பார்க்கிறார். அவளுடைய சூழ்நிலை என்ன என்பது அவருக்கு புரிந்து விடுகிறது. அவள் மேல் மனதுருக்கம் வருகிறது. ஆண்டவர் அவளை பார்த்து சொல்லுகிறார், அழாதே என்று சொல்லுகிறார். அழாதே என்று சொல்லிவிட்டு அப்படியே போய்விடவில்லை. அந்த அழுகைக்கு காரணம் என்ன, அந்த உடைந்த உள்ளத்திற்கு காரணம் என்ன என்று சொல்லி கர்த்தர் பார்த்து அந்த அழுகைக்கான காரணத்தை கர்த்தர் மாற்றினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்பொழுது அவள் உண்மையாகவே ஆறுதல் அடைந்தாள். இந்த உலகத்திலே எந்த மனுஷர்களும் நம்மை ஆறுதல் படுத்த முடியாது. நீங்கள் எப்படிப்பட்டதான காரியத்தினாலே நீங்கள் காயப்பட்டிருந்தாலும், இழப்பாயிருந்தாலும், ஏமாற்றமாயிருந்தாலும், தோல்வியாயிருந்தாலும், அவமானமாயிருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறேன். இந்த நாட்களிலே நாம் அநேக வாலிப பிள்ளைகளை பார்க்க முடியும். படிப்பிலே தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. எதிர்பார்த்திருக்கிற எக்ஸ எதிர்பார்த்திருக்கிற ரிசல்ட்ஸ் வந்திருக்காது சில நேரத்துல. அது பெற்றோருக்கும் ஒரு பெரிய ஒரு ஆ, கவலையா இருந்திருக்கும், பெரிய ஒரு பாதிப்பா இருந்திருக்கும். அவர்கள் ஆறுதலை இழந்து போயிருப்பாங்க. குடும்பமே ஆறுதல் இல்லாம தவித்துக் கொண்டிருப்பாங்க. ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா அது போய் கொண்டிருக்கும். ஐயோ, இதன் பிறகு என்னுடைய பிள்ளையுடைய எதிர்காலம் என்ன என்று சொல்லி அவங்க எல்லாருமே உடைந்த உள்ளத்தோடு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்வேன். ஆறுதல் சொ- சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு போய்விடுகிற தேவன் அல்ல. உங்கள் பிரச்சனைகளை உண்மையாகவே மாற்றி உங்களுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுத்து உங்களை உண்மையாகவே ஆறுதல் படுத்துகிறவர் தேவன். அந்த ஆறுதலின் நாயகன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் நிச்சயமா உன்னை ஆறுதல் படுத்துவேன், நான் ஆறுதல் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. நான் நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் ஆறுதல் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே மனமுறிவுக்குள்ளாக்குகிற எல்லா காரியங்களும் இயேசு நாமத்தில் நீங்கட்டும் என்று சொல்லி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.